வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதையில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது ரெண்டு விவசாயி இருந்தாங்க. அதில் ஒரு விவசாயி என்ன பண்ணான்னா, கோதுமை விதைச்சி கோதுமையை அறுவடை பண்ணிவிட்டு அதை அவனோட கொடவுனில் போய் வச்சுட்டான். இன்னொரு விவசாயி என்ன பண்ணான்னா, அவனுக்கு என்னெல்லாம் விவசாயம் காலங்கள் காலத்துக்கு ஏற்ப மாதிரி என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து பயிரிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி அறுவடை பண்ணி அதை மார்க்கெட் விலைக்கு விற்றுக்கிட்டு இருந்தான். இப்போ அந்த கொடவுனில் போய் வச்சான் பார்த்தீங்களா, இவன் என்ன பண்ணான்னா, எப்போ வந்து மார்க்கெட் இப்போ போய் கோதுமை எல்லாருமே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ போய் நானும் போய் விற்றேன்னா மார்க்கெட்டில் எனக்கு விலை கம்மியாக கிடைக்கும், அதனால் மார்க்கெட்டில் விலை எப்போ கூடுமோ அப்போ போய் நான் விற்கலான்னு நினச்சி அவன் காத்துட்டே இருந்திருக்கான். ஆனால் நம்ம இன்னொரு விவசாயி அதெல்லாம் காத்துக்கல, எப் அதுக்காகலாம் வெயிட் பண்ணல. அவருக்கு என்னென்னலாம் விவசாயத்துக்கான சீசனுக்கான இது கிடைக்குதோ அதெல்லாம் விற்று அன்னன்னைக்கு விற்று ச சம்பாதிச்சிட்டு வந்துட்டார். இப்போ இவன் என்ன பண்ணான்னா, வெயிட் பண்ணவன் இந்த கோதுமையெல்லாம் வந்து சில கோதுமையெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா வண்டு வச்சு அது கெட ஆரம்பிச்சது. இதனால் அதோட குவாலிட்டி குறைஞ்சு அவன் கடைசியில் அவனோட முதலுக்கே மோசமான அளவுக்கு போய் அந்த கோதுமையை வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு அவனுக்கு விற்க வேண்டியதாச்சு. ஆனால் நம்ம விவசாயி அன்னன்னைக்கு மார்க்கெட்டுக்கோட விலைக்கு தந்தாப்புல விற்று அன்னைக்கு இது எப்போ என்னென்னலாம் தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ப விவசாயம் பண்ணி அறுவடை செஞ்சு அதை விற்று அவனோட வெல்த்தை பெருகிக்கிட்டான். ஸோ இதைத்தான் வந்து நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை வந்து பீட்டர் லிஞ்சுன்றவரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பீட்டர் லிஞ்சுன்றவர் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் குருன்னு கூட சொல்லலாம். அவர்னால் அவர் வந்து ஒரு ஃபிடிலிட்டின்ற கன்வெர்ஸ் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியில் வந்து ரொம்ப காலமாக ஃபண்ட் மேனேஜராக இருந்தார். ஃபிடிலிட்டிக்கே வந்து பல பர்சன்டேஜ் சதவீதம் வருமானம் வர அளவுக்கு பண்ணார். கம்பெனிக்கு மட்டும் கிடையாது, இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கும் வந்து பல சதவீதம் வருமானம் வர அளவுக்கு அவங்க ஃபண்டை வந்து மெயின்டைன் பண்ணி கொடுத்தாரு. அவரோட ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. So இப்போ வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன சொல்கிறாருன்னா, சந்தையை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாரு. சந்தையை புரிஞ்சுக்கணுன்னா என்னென்னா, அதாவது மார்க்கெட்னா ச பங்கு சந்தைனா நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் பேசிக்காக. டிமாண்ட் அண்ட் சப்ளை, அதுதான் கான்செப்ட். அது போக என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து நம்ம படித்த க இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த கதை மாதிரி, அதாவது மார்க்கெட்டை வந்து டைமிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதாவது ஓகே, மார்க்கெட் வந்து மேலே போகும், நம்ம அப்போ போய் வாங்கலாம். இல்லை மார்க்கெட் கீழே போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கீழே போச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நிறையா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மார்க்கெட்டை டைமிங் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரிசர்ச் படி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ரிசர்ச் எடுத்தோம்னா ஒரு அறுபத்தி ஒரு அறுபத்தி ரெண்டு இன்வெஸ்டர்ஸை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அறுபத்தி அறுபத்தி ரெண்டு பேர் கேட்டப்ப என்னென்னா, அதில் லெஸ் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் மக்கள் தான், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் தான் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது மார்க்கெட்டை வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ மிச்ச ஆட்கள் எல்லாருமே வந்து அவங்களால கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ இந்த இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு ட்ராப்லேயும் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு சரிங்களா? அந்த ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி. ஸோ நம்ம டைமிங் பார்த்து உட்காந்துருந்தோம்னா இந்த மாதிரி நிறையா இந்த ப இந்த லாஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸில் வந்து பத்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பத்து டைமும் வந்து நிறையா பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி மிஸ் பண்ணதுனால உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தர வேண்டிய ரிட்டர்ன் உங்களுக்கு தராமல் இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வர்றதா இருந்தால் உங்களுக்கு வெறும்னா அறுபது பர்சன்டேஜ் தான் ரிட்டர்ன் வந்திருக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் டைம் பண்ணாதீங்க, மார்க்கெட்டில் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்கிறார். மார்க்கெட்டை விட்டு வெளியே வராதிங்க, டைமிங்கை பார்க்காதீங்க, சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், டிசிப்ளினாக இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். அதுதான் மெயின் பாயிண்ட். ஸோ இதுதான் அந்த ரிசல்ட். இந்த ரிசர்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அறுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு பேர்த்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் தான் மார்க்கெட்டை வந்து அட்லீஸ்ட் ஐம்பது சதவீதம் தடவை, அதாவது நூற்றில் ஐம்பது தடவை வந்து மார்க்கெட்டை டைமிங் கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. மித்த டைம்லாம் அவங்கள அவங்க வந்து தப்பாக தான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல வந்து உங்கள் மார்க்கெட்டில் என்ன டைப் ஆஃப் செக்டர்ஸ், அதாவது ஐடி செக்டர்ஸ் இருக்கும், ஃபார்மா செக்டர்ஸ் இருக்கும், மெட்டல் செக்டர்ஸ் இருக்கும், இந்த மாதிரி பல செக்டர்ஸ் இருக்கும், அக்ரி பிஸ்னஸஸ் இருக்கும். ஸோ உங்களோட செக்டர்ஸ் என்ன, எது உங்களுக்கு ஸ்ட்ராங், நீங்கள் எதில் ஸ்ட்ராங் அப்படின்றது நீங்கள் உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாரு. ஸோ ஓ முதல்ல ஓவராலாக என்ன டைப் ஆஃப் செக்டர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அடுத்து உங்களுக்கு என்ன செக்டர்ஸ் ரொம்ப முக்கியன்றது தெரிஞ்சுக்கணும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்ட் இன்வெஸ்டர்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வாரன் பஃபட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வாரன் பஃபட்டோட மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணுங்கன்றாரு. வாரன் பஃபட் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு நல்லா புரிஞ்ச ஸ்டாக்கை இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து கொக்கோ கோலா இந்த மாதிரி சில கம்பெனி தான் சொல்வார். ஏன்னா அவருக்கு வந்து அதில் வந்து அதை பற்றின பிஸ்னஸ் பற்றி தெரியும், ஸோ நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் தெரியுன்ற பார்த்துக்குங்க, அதுபடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இது சொல்கிறது வந்து ரொம்ப ஈஸி. வாரன் பஃபட் சொன்னார் இல்லைங்களா, உங்களுக்கு தெரிஞ்ச பிஸ்னஸை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சமயத்தில் வந்து நிர்மா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இது வந்து ரொம்ப ஃபேமஸான கம்பெனி, இந்த நிர்மா ப்ராடக்ட் இல்லாத வீடே இருக்காது. அப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் நிர்மாவில் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டாக்குன்னு சொல்லி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து எண்ணூறுரூவா வரைக்கும் போச்சுது. ஆனால் என்ன ஆச்சுன்னா ஒரு டைமில் வந்து கம்பெனி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. வெளியே போகும்போது வெறும் இரநூத்தி முப்பது ரூபா கொடுத்து வெளியே போனாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டாக்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இதை பார்க்காம இருந்தீங்கன்னா இது வந்து தெரிஞ்ச பிஸ்னஸ் தான். அதாவது நம்ம ரெகுலராக வாரன் பஃபட் சொல்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சது தான். வாஷிங் பவுடர் இல்லாமல் வீட்டில் இருக்க முடியாது, துவைக்க முடியாது. ஆனாலும் இந்த கம்பெனி வந்து பிரச்சனையை சந்திச்சிச்சு. ஸோ வெறும்னா டம்பா நம்ம இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது, அதோட பிஸ்னஸை புரிஞ்சுக்கணும். இப்போ ஏதாவது மார்க்கெட்டில் ஏதாவது நடந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாரு.
ஸோ வாரன் பஃபெட் மாதிரி சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆப்பிளில் இன்வெஸ்டே பண்ணது கிடையாது, சாஃப்ட்வேரில் இன்வெஸ்டே பண்ண மாட்டார். ஆனால் அவரும் வந்து ஆப்பிள் டெக்னாலஜிஸ், ஆப்பிள் ப்ராடக்ட்டில் வந்து ஜாஸ்தி இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணார். ஸோ அந்த மாதிரி உங்களோட ஃபிலாசபியை நீங்கள் மாற்றிக்கலாம். எப்போ மாற்றிங்கன்னா உங்களுக்கு அதில் கிளாரிட்டி கிடச்சதுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அதுதான் வாரன் பஃபெட்டோட அடுத்தது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு சிறந்த, அதாவது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலான்றார். அடுத்த மெத்தட் என்னென்னா பேஷன்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் வர்றீங்கன்னா உங்களுக்கு பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். பேஷன்ஸ் இல்லாட்டினா தயவு செய்து உள்ளே வந்துடாதீங்கன்றார். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னா டாபர் டாபர் இந்த ப்ராடக்ட் எடுத்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து இருபத்தொம்பது ரூபா இருந்துச்சு. இந்த இருபத்தொம்பது ரூபா டைமில் வந்து நீங்கள் வந்து வெறும் பத்தாயிரரூபா போட்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து அது ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரரூபா வந்திருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபோக்கஸ்டாக பேஷன்ஸாக இருக்கணும்னு சொல்கிறாரு. எத்தனை எவ்வளோ வருஷம் நீங்கள் பேஷன்ஸாக இருக்கணும். ஸோ அது ஒரு மெத்தட். இன்னொன்று வந்து இன்கேஸ் நீங்கள் அந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டு டைமில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பரில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பரில் வந்து நீங்கள் வந்து பத்தாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணிக்க வச்சுங்களேன். அதை வந்து நீங்கள் வருஷ வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் ஒவ்வொரு வருஷமும் பத்தாயிரம் பத்தாயிரம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூபா இப்போ வந்து இருபத்தொம்போது லட்சத்தி முப்பத்தோராயிரரூபா வந்து நின்றுருக்கும். ஸோ டோட்டலாக உங்களோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரரூபா. ஸோ ஓவராலாக இதோட சிஏஜிஆர் பார்த்து எக்ஸ்ஐஆர்ஆர் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் மேலே வந்திருக்கும். முப்பது பர்சன்டேஜ்ன்றது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாதுங்க, பயங்கரமான ரிட்டர்ன். ஸோ பேஷன்ஸாக இருக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், டிசிப்ளின்டாக இருக்கணும். ஸோ இதுதான் வந்து அடுத்த பாயிண்ட். இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம இருப்போம், ஐடிசி எடுப்போம். ஐடிசி பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து ஐடிசினாலே என்ன நினைப்பாங்கன்னா சிகரெட் கம்பெனின்னு நினைப்பாங்க. இது வந்து சிகரெட் மட்டும் கிடையாதுங்க, பல ப்ராடக்ட் இது ஐடிசி தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கம்பெனி எடுத்திங்கன்னா அந்த கம்பெனி நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கோதுமை மாவு, நோட் புக்கு இதெல்லாம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட், கரெக்டுங்களா? ஸோ அதை அதை பார்த்து நீங்கள் நோட் புக் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே, இது இந்த கம் நோட் புக்கோட கம்பெனி யார், யார் தயாரிக்கிறாரு, மாவு பாக்கெட் வாங்கினீங்கன்னா மாவு கம்பெனி யார் இப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். பார்த்து அதை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஆரம்பத்திலே வந்து புத்திசாலித்தனமாக யோசித்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணுன்னு சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து ஸ்டாக்காக பிக் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, இல்லை ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை டேரெக்டாக ஈக்விட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களா, ஸோ என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளானை நீங்கள் வச்சுருக்கீங்க, மைண்டில் வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கணும். இப்போ ஈக்விட்டியில் வந்து நிறைய நிறைய டைப் ஆஃப் மெத்தட்லாம் ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட பல்காக அமௌண்ட் இருந்ததுன்னா, அதாவது சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் சொல்லுவாங்க, எஸ்டிபி. நீங்கள் வந்து லிக்விட் லிக்விட் ஃபண்டில் வச்சுக்கலாம் பணத்தை வச்சுக்கிட்டு அங்கே லிக்விட் வந்து எவ்ரி மந்த், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் லேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா டென் லேக்ஸை வந்து லிக்விடில் ஃபண்டில் போட்டுட்டு அதில் வந்து உங்களுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அதை வந்து எவ்ரி மந்த் ஒரு டென் தௌசண்டோ ஃபைவ் தௌசண்டோ வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டுக்கோ எதுக்கோ வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த லிக்விட் ஃபண்ட், அதாவது ஃபிக்ஸடு இதுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் ரிட்டர்ன் வரும். ஸோ that அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா? ஸ்டாக்லன்னா என்ன ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க? ஒரு பேஸ்கெட் மாதிரி ஸ்டாக்கை செட் பண்ணிக்கிட்டு, இல்லை செக்டர் வைஸ் ஒரு ஒவ்வொரு செக்டர்லேயும் டூ டூ ஸ்டாக்ஸ் வச்சுக்கிட்டு, ஓகே இந்த தடவை வந்து இந்த செக்டர் பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னா அதில் அதில் வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு எந்த செக்டர் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். அடுத்து என்னென்னா, நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறத பார்க்கணும். நீங்களே உங்களோட நுண்ணு, அதாவது உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. நீங்கள் போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை கொலீக்ஸோ யாராவது சொன்னாங்கன்னு சொல்லி போய் வாங்காதீங்க. உங்களுக்கு அதில் தெளிவு இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஹேர்டு மென்டாலிட்டி மாதிரி எல்லாரும் கூடயும் போய் ஓடாதீங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எல்லாரும் செய்கிறாங்கன்ட்டு போய் செய்யாதீங்க. உங்களுக்கு எது திருப்தியோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ அதை மட்டும் பண்ணுங்கள். அடுத்து என்னென்னா ஆராய்ச்சி. ஆராய்ச்சின்னா என்னென்னா லேப் வச்சு டெஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இது பேசிக்கலாகவே ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, அதோடைய கோல் என்ன, அந்த கம்பெனியோட விஷன் என்ன, அந்த கம்பெனியோட டேரக்டர்ஸ் யார், மே மேனேஜ்மெண்ட் டீம் எப்படி இருக்கிறாங்க, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ஏதாவது இப்போ ஸ்டாக் கம்பெனியில் ஏதாவது ஏதாவது பேட் ரெப்புடேஷன் கம்பெனி மேலே இருக்குதா, ஏதாவது கேஸ் இருக்குதா, இல்லை கடன் இருக்குதா, இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். அதாவது அனலைஸ் பண்ணுறத விட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த கம்பெனியை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி இந்த ரிசர்ச்ன்றது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு எதுவுமே அங்கே இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போனால் நீங்கள் பாட்டுக்கு போய் வாங்குவீங்களா? அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த இடத்த பக்கத்தில் சுற்றி என்ன இருக்குது, பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்கா, ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு பார்ப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான். ஸோ ஒரு கம்பெனி எடுத்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பேர் மினிமம் பேசிக் நீங்கள் செக் பண்ணணும். ஸோ அதுதான் இந்த ரிசர்ச்னு சொல்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஒரு இப்போ நீங்கள் ஒரு இடம் வாங்க போனால் என்ன சொல்லுவான், இங்கே வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது, இங்கே வந்து ஒரு பெரிய ஏர்போர்ட் வரப்போகுது, இங்கே ஒரு பெரிய காலேஜ் வரப்போகுது, ஒரு ஹாஸ்பிட்டல் வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னோன்னே என்ன ஆகும், அதை சுற்றி அந்த இடம் டெவலப் ஆகும் பார்த்தீங்களா? அதுதான் கான்செப்ட். ஒரு கவர்மெண்ட் ஒரு பாலிசி போடுறாங்கன்னா அந்த பாலிசியை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், எதுக்காக அந்த பாலிசி போடுதுன்னு சொல்லி. சின்னதாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறதுனால பயங்கரமான சேஞ்சஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணிட்டே இருக்கணும். ட்ராக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல உங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டே போகணும். ஸோ அதுதான் அடுத்த இந்த பாயிண்டோடது. ஸோ ரி ரிசர்ச்ன்றது it's not ஒரு தடவை பண்ணுறது கிடையாது, நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அதாவது சரியான கம்பெனியை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ரேண்டம் கம்பெனியை செலக்ட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் நான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐடியில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியை பற்றி நல்லா தெரிஞ்சதுன்னா அந்த கம்பெனி அது மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ இப்போ நான் இப்போ நான் பேங்க்கில் வேலை பார்க்கணுன்னா எனக்கு பேங்க் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுன்னு தெரியும். ஸோ எந்த பேங்க் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, என்னோடய காம்படிட்டர் யார், அந்த காம்படிட்டருக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குது, எனக்கு எப்படி பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எனக்கு பேங்க் செக்டார்லேயே நல்லா ஒரு அறி தெளிவு இருந்ததுன்னா நான் வந்து பேங்கிங் செக்டாரில் போய் ஒரு கம்பெனி செலக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த செக்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி செக்டரில் எது பெஸ்ட்டு ஸ்டாக்னு போகணும். சும்மா எல்லா ஸ்டாக்லையும் போய் இன்வெஸ்ட் பண்ண அவசியம் கிடையாது. அது அவன் போய் அதை இன்வெஸ்ட் பண்ணுறான், இவன் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு போய் விழுகாமல் உங்களுக்கு தெளிவான ஸ்டாக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டாக்கு, ஒன்றில் நறுக்குன்னு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே போதும். நான் எக்ஸாம்பிள் டாபர் நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, எஃப்எம்சிஜியில் நிறையா இருக்குது, ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஐடிசி, இந்த மாதிரி நிறையா ஸ்டாக்ஸ் இருக்குது. நான் டாபர் எக்ஸாம்பிள் காமிச்சேன். டாபரில் மட்டுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு உங்களோட வெல்த் வந்து நல்லா கெயின் ஆகும். ஸோ அந்த மாதிரி நல்ல கம்பெனியை ஃபோக்கஸ் பண்ணி, அதுக்காக டாபர் வந்து நான் போய் டக்குன்னு போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ப்ளஸ் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெளிவாக இருக்கணும். கம்ப கம்பெனி பிக் பண்ணுறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து நம்ம இந்தியாவோட எக்கனாமிக் க்ரோத், லைக் நம்மளோட ஜிடிபி என்ன, மணி மார்க்கெட்டில், அதாவது M one M two M three சொல்லுவாங்க, அதாவது மணி ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. நம்மளோட கண்ட்ரியில் எவ்வளோ மணி ஃப்ளோ இருக்குது, எவ்வளோ லிக்விடிட்டி இருக்குது, பாண்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, ஸோ இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு, ஸோ நம்ம கவர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல பிளான்ஸ் தகுந்தாப்புல நம்ம வந்து ஸ்டாக்ஸை ஃபைண்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் ஐ ஐஆர்எஃப்சி எடுத்துங்க, அதாவது railway finance company. Railway finance company வந்து ரயில்வேக்கு லோன் ஃபினான்ஸ் பண்ணுற கம்பெனி. இப்போ கவர்மெண்ட் பட்ஜெட்டில் ரயில்வேக்கு ஏதாவது சம்திங் கம்மியாக பட்ஜெட் ஒதுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஐஆர்எஃப்சி என்ன ஆகும்னா படுத்துரும். ஏன்னா ஐஆர்எஃப்சி வந்து ஐ ரயில்வே கம்பெனியை டிபெண்டாக இருக்குது, அதுக்கு மட்டும் தான் அவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. இன்கேஸ் ரயில்வே கம்பெனி வந்து ஆர்என்டிஓ இதுவும் பண்ண மாட்டேன், இது இப்போதைக்கு இப்போதைக்கு நம்ம ஹோல்டில் வைப்போம்னு சொன்னோம்னா ஃபினான்ஸ் கம்பெனிக்கு வந்து அடி விழுகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனிக்கு இன்னொரு கம்பெனி ரிலேஷன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட் டெசிஷன்ஸில் வந்து அடி வாங்கும். ஸோ அதை அதை நீங்கள் ப்ராப்பராக கவனித்து பண்ணணும். அடுத்து வந்து மார்க்கெட் வந்து வொலட்டிலிட்டியானதுங்க. மார்க்கெட் வந்து பயங்கர வொலட்டைலாக இருக்கும், மேலே கீழேயுமா போகும். இந்த மேலே கீழேயும் போகுதுன்றதுக்கு நீங்கள் பார்த்து பயந்தீங்கன்னா தயவு செய்து மார்க்கெட்டுக்குள்ளே என்டர் ஆகாதீங்க. உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் இருக்கணும். இந்த நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு கம்பெனியில் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு பிலீஃப் இருக்கணும். அந்த பிலீஃப் இல்லாட்டினா தயவுசெய்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இந்த இதுக்குள்ளே என்ட்ரி ஆகாதீங்க. ஏன்னா மார்க்கெட்னாலே மேலே கீழே போகத்தான் செய்யும். ஒரு இதில் ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு ஒரு நியூஸ் வரும், நியூஸ் வந்தாலும் டக்குன்னு அது கீழே விழுகும், பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்ட் கீழே விழுகும். இப்போ நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ இல்லை இந்துஸ்தான் யூனிலிவரோ பார்த்தீங்கன்னா செம அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி டைமில் போய் நீங்கள் பேனிக் ஆகக்கூடாது. உங்களுக்கு அந்த கம்பெனி மேலே கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா கீழே போச்சுனாலும் நீங்கள் கீழே போய் அதை ஜாஸ்தியாக வாங்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு சார்ட் காமிச்சேன், அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எவ்வளோ பேர் மிஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணக்கூடாது. கன்சிஸ்டண்ட்டாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டே பண்ணிகிட்டே போகணும். அதுதான் இதோட முக்கியமான பாயிண்ட்டு. இதில் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பணம் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அது தேவையில்லாமல் இருக்கணும். உங்களுக்கு இம்மீடியட்டாக பணம் தேவைப்பட்டதுன்னா அந்த பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பீங்க, அடுத்த மாதமே அது கீழே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தேவைக்கு இந்த பணத்தை எடுக்கும்போது அதில் நீங்கள் லாஸ்ட்டில் போய் அந்த பணத்தை நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு தேவைக்கான எமர்ஜென்சி ஃபண்டை வந்து தனியாக வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தனியாக பிளான் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் எப்போயுமே லாங் டேர்முக்கு இருக்கணும், ஷார்ட் டேர்முக்கு இருக்கக்கூடாது. ஷார்ட் டேர்முக்குன்னு சொல்லி எமர்ஜென்சி ஃபண்ட் லிக்விட் ஃபண்டில் போய்ட்டு இந்த கோல்டு ஃபண்ட்லேயே போட்டு பணத்தை வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு எப்போ வேணாலும் அந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண் பண்ணிவிட்டு மாட்டிக்கிறாதீங்க. ஸோ ஃபைனலாக என்னென்னா, இப்போ நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணும். ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, என்ன மாதிரி ஸ்டாக்ஸை பிக் பண்ணணும். அந்த ஸ்டாக்ஸுக்கு எப்பப்பெல்லாம் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜாஸ்தி பண்ணணும் இல்லை கம்மி பண்ணணும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி தெளிவாக இருக்கணும் உங்களுக்கு. நீங்கள் பாட்டுக்கு டம் மாதிரி, அதாவது முட்டாள் மாதிரி போயிட்டு ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே சும்மா அடகாத்த மாதிரி உட்காந்துடக்கூடாது. அந்த மேலே போச்சுன்னா அமைதியாக இருப்பேன், கீழே வந்துச்சுன்னா ஜாஸ்தியாக ஆட் பண்ணுவேன். ப்ளஸ் ஈ ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணவா இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணவா, இல்லை எனக்கு வந்து டேக்ஸ் சேவிங்கில் நான் ஃபோக்கஸ் பண்ணணும், எனக்கு ஸோ நான் டேக்ஸ் சேவிங்கில் இன்வெஸ்ட் பண்ணவா, ஸோ that எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து டேக்ஸ் பெனிஃபிட் எனக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கோலை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னென்னா பிஇ ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அதாவது பிஇ பார்த்து நிறையா பேர் வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ பார்த்து பிளான் பண்ணுவாங்க. அதாவது பிஇ கீழே போச்சுன்னா ஜாஸ்தியாக ஆட் பண்ணுவாங்க. பட் பிஇ மட்டும் பார்த்து வாங்குறது வந்து கரெக்டான இது கிடையாது. மேபி கம்பெனி அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கும், இல்லை அந்த நிர்மா கம்பெனி மாதிரியோ ரிலையன்ஸ் இன்ஃப்ரா மாதிரியோ இல்லை யெஸ் பேங்க் மாதிரியோ அடி வாங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ போயிட்டு பிஇ கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு போய் வாங்கக்கூடாது. ஸோ உங்களை ஆல்ரெடி நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, இந்த ரிசர்ச் எல்லா பாயிண்ட்ஸும் சேர்த்து வச்சு ஒட்டு மொத்தமாக வச்சு அடுத்து நீங்கள் பிஇயை பார்த்து நீங்கள் ஸ்டாக் வாங்குங்க. சும்மா வெறுமனே முட்டாள்தனமாக போய் பிஇ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஸ்டாக்கை வாங்காதீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம் ஒரு ரீகேப் பண்ணுவோம். ஃபஸ்ட் என்ன பார்த்தோம், மார்க்கெட் வந்து ஸ்டாக் மார்க்கெட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் ஸ்டாக் மார்க்கெட் வந்து நீங்கள் டைமிங் பண்ணி என்ட்ரி ஆகக்கூடாது, கன்சிஸ்டண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போங்க. செகண்ட் என்ன பார்த்தோம், உங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்து அவங்க மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணலாம். லைக் வாரன் பஃபட்டோட மெத்தடை நம்ம பார்த்த மாதிரி. தேர்ட் என்னன்னா உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் ஏர்லியாக இருக்கணும். ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியாக இருக்கோ அவ்வளோ எவ்வளோ நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரிசர்ச் படி என்னென்னா, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி பதினேழோ பதினெட்டு வருஷத்தில் வந்து நீங்கள் ஒரு கோடி ரூபா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர முடியும். அதாவது ஒரு ஒரு கோடி ரூபா நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பெறுகிறதுக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு பதினெட்டு வருஷம் ஆகும். அடுத்து என்ன ஆகும்னா, அந்த பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா அஞ்சு வருஷத்தில் ஒரு இன்னொரு ஒரு கோடி உங்களுக்கு வரும். இந்த முதல் ஒரு கோடி வர்றதுக்கு உங்களுக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சு. ஆனால் அடுத்த ஒரு கோடி வர்றதுக்கு வெறும் அஞ்சு வருஷம் தான் ஆகும். அதுக்கு அடுத்து ஒரு கோடி வர்றதுக்கு வந்து உங்களுக்கு வெறும்னு ரெண்டு வருஷமோ மூணு வருஷத்தோட வந்துடும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து உங்கள் கையில் மூணு கோடி ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் காம்பவுண்டிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜேர்னி ரொம்ப அர்லியாக இருந்ததுன்னா நீங்கள் அர்லியாக வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகலாம், உங்களுக்கு பிடிச்சதை செய்யலாம், ஃபினான்சியலி நீங்கள் ஃப்ரீ ஆகிடலாம். அது ஃபோர்த் என்ன பார்த்தோம்னா ரிசர்ச், ஆராய்ச்சி. ஒரு ஸ்டாக் எடுத்தால் நீங்கள் அதை ரிசர்ச் பண்ணி அந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அந்த கம்பெனியை பற்றி என்னடான்னா அந்த கம்பெனியை பற்றி நீங்கள் சொல்லணும். அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும் அந்த கம்பெனியை பற்றி. அஞ்சாவது, சரியான கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும். கண்ட நண்டு சுண்டு கம்பெனியில் போய் இன்வெஸ்ட் பண்ணாமல் தெரிஞ்ச கம்பெனி, நல்ல கம்பெனி, கடன் இல்லாத கம்பெனியை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆறாவது, மார்க்கெட் வந்து அதாவது பங்கு சந்தை வந்து வாலட்டைலாக இருக்கும், மேலேயும் கீழேயுமா போகும். அதை பார்த்து பயந்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் என்டர் ஆகாதீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, உங்களோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருக்கணும். ஈக்விட்டியில் ஈக்விட்டியில் இன்வ இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா, இல்லை டேக்ஸ் சேவிங்கில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோன்னா, பிஇ ரேஷியோ பார்த்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோன்னா ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருக்கணும். ஸோ இதுதான் நம்ம பார்த்த ஏழு பாயிண்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி.